குட் ஈவினிங் ஆல் எல்லாருக்கும் மாலை வணக்கம் மதுரை சிக்ஸ்டீன் இது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத விட இந்த ட்ரெய்லர் ஷோக்கே இவ்வளோ பேர் பிளஸ் பண்ண வந்த நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்கு எஸ்பெஷலி ப்ரொடியூசர் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ராஜன் சார் வணக்கம் சார் அடுத்து டைரக்டர் பேரரசு சார் வணக்கம் சார் பேரரசு சார் வந்து விஜய் அஜித் வச்சு நிறையா மூவிஸ் எடுத்திருக்காங்க நிறையா ஊரோட நேம் வச்சு அவர் நிறையா மூவிஸ் எடுத்திருக்காரு ஆனால் அவர் இப்போ மிஸ் பண்ண மதுரை அப்படிங்கிற பேரை நாங்கள் எடுத்துட்டோம் அப்புறம் ஆக்டர் அண்ணா ஜார்ஜ் விஜயனா ஜார்ஜ் விஜயனா வந்து எங்கள் ஃபேமிலி அவர் வந்து எப்படி சொல்கிறது அவரோட வழியில் நாங்கள் எங்கள் விஜயையும் அனுப்புகிறோம் அதனால் அவரோட கைடன்ஸ் எங்களுக்கு ரொம்ப தேவை நெக்ஸ்ட் வந்து வந்திருக்கிற எல்லா பத்திரிக்கையாளர்களுக்கும் கேமராமேன்ஸ் தென் ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஜான் தாமஸோட பேரண்ட்ஸ் ஐயா அம்மா வணக்கம் வாங்க எல்லோருக்கும் மாலை வணக்கம் இந்த ட்ரெய்லர் எப்படி இருந்தது பாட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத இனிமேல் தான் சொல்லணும் இப்போ படம் ரெடி ஆயிடுச்சு இது இனிமே உங்க கையில இருக்கு முடிவும் உங்க கையில நன்றி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு மெயின் ரீசன் எங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் வைஷு அக்கா தான் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்தாங்க நெக்ஸ்ட் என் இல்லை ஃபர்ஸ்ட் மூவி ஸோ அதனால அவங்க தான் என்ன இன்ட்ரோ듀ஸ் பண்ணி வச்சாங்க சார் ஜீன் சார் விஜய் எல்லாத்துக்கும் தேங்க்ஸ் ரொம்ப இந்த மூவிக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு தென் ஃபேமிலி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் நல்லா இருக்கு இந்த மூவி பாருங்க என்ஜாய் பண்ணுவீங்க தேங்க்ஸ் கோ ஆக்சுவலாக நான் சீஃப் கெஸ்டாக இங்கே வரல நான் சாரோட ஸ்டூடெண்டாக தான் நான் இங்கே வந்திருக்கேன் நான் காலேஜ் படிக்கும்போது சார் தான் என்னோட ப்ரொஃபசர் ஆக்சுவலாக எல்லாேருக்கும் அவர் ப்ரொடியூசர் எனக்கு அவர் ப்ரொஃபசர் ஸோ அவர் தான் என்னை ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு கேமராவில் பார்த்துட்டு உனக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு அப்போது சொன்னார் எனக்கு டூ தௌசண்ட் எயிட் எயிட்டீனில் சொன்னார் அது எனக்கு பெருசாக அப்போது தெரில ஏன்னா மதுரை பொண்ணு ரொம்ப மைண்ட் வந்து நேரோடாக தான் இருக்கும் ஸோ நாங்கள் அங்கே இருக்கும்போது அவ்வளோ தெரில சென்னையில் ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சி நான் வரும்போது ஃபர்ஸ்ட் நான் கடவுளுக்கு தேங்க் பண்ணி அடுத்த கால் நான் சாருக்கு மட்டும்தான் பண்ணேன் சார் அண்ட் மேம் தான் என்னை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை ஃபிலிம்குள்ள பார்க்கலாம் டெலிவிஷனில் நீ வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்கும் வந்து என்கரேஜ் பண்ண ஒரு குரு எனக்கு ஆஹ் இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா சார் வந்து படம் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னார் ஆரம்பிக்கிறதுல இருந்து நான் தான் இருக்கேன் சார் கூட சொன்னார் விஜய் வச்சு தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார் அது எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு ஸோ சார் விஜய் வந்து குட்டி பையன் எப்படி எல்லாம் சொல்லும் போது இப்போ நேரில் பார்க்குறேன் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறேன் ஆக்சுவலாக ஹீரோ அப்கமிங் ஹீரோ அவங்க கூட நடிக்க நானும் வந்து வெயிட்டிங் ஸோ வந்து கடவுளுக்கு தேங்க்யூ அப்புறம் இவ்வளோ பெரிய பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்க எனக்கு ஒரு மாதிரி ஷிவரிங்காக இருக்குது இதுவரையும் நான் இவங்க இவ்வளோ பெரிய ஆட்களோட நின்று டிராவல் பண்ணதில்லை இந்த மாதிரி மேடையில் உட்காந்ததும் இல்லை சார் வந்து என்னை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டார் ஆனால் நான் ரொம்ப பணியோட ஒரு ஸ்டூடெண்ட்டாக இங்கே வந்து சந்தோஷமாக இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி கொடுக்க நான் வந்திருக்கேன் கண்டிப்பாக என்னால் எவ்வளோ முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன் தேங்க்யூ ஸோ மச் இது ஒரு ஆடியோ லான்ச் எனக்கு தெரியல ஒரு கல்லூரியில் பாடம் எடுக்கிற மாதிரி இருந்தது நாங்கள் நிறைய இசை வெளியீட்டு விழாவில் தொடர்ந்து பேரரசு நான் தம்பி நேரம் கிடச்சாலாம் வந்துடுவார் ரோபோ எல்லா ஆர்டிஸ்டும் அப்படி இருக்க மாட்டாங்க என்னை கஷ்டப்பட்டு வளர்ந்துருவாங்க ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் என்ற எண்ணத்தில் வாழ்த்த வர்றாரு நம்ம ப்ரொடியூசர் அம்மா தைரியமாக இந்த படத்தை எடுத்த துணிஞ்சல பெரிய விஷயம் உங்களை துணியை வைத்த படம் எடுக்க வைத்த தாடிக்காரருக்கு நன்றி ப்ரொஃபஸர்ன்ற அவர் ஒரு குத்தாட்டம் ஆடி இருக்கார் ஒரு ஆட்டம் ஓட்டுறார் அப்படிதான் டைரக்டர் ஒரு ப்ரொபசர் அவர் பாடம் நடத்துறதுல இருந்தே பார்த்துட்டோம் அற்புதமா யாரையுமே விடல எல்லாரையும் வாழ்த்தனர் எல்லாருக்கும் நன்றி சொன்னார் இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் ஏன்னா ஒரு விஜய் நடிகராக இருந்து தலையடா போயிட்டார் ஒரு விஜய் நடிகராக வந்திருக்கார் தம்பிக்கு எல்லா பொருத்தமா இருக்கு அந்த விஜயம் ஆரம்பத்தில் இதை விட இவ்வளோ நல்லா கூட இல்லை நாளைய தான் இருப்பார் ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னும் ஒரு நாலு படம் வந்து வச்சுங்க அப்படியே உருமையாக மாறிடும் இது இயற்கை சினிமாவில் இயற்கை பாட்டு ஒரு பாட்டு கேட்டோம் ரொம்ப நல்லா இருந்த குத்தாட்டம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க அப்புறம் இது இளைஞர்களின் கூட்டம் இளைஞர்கள் மதுரையை சார்ந்த அதிக இளைஞர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க இப்படிப்பட்ட டீம் வந்ததுன்னா சினிமா இன்னும் நல்லா இருக்கும் சினிமா பெருசாக வரும் ஆனால் வருவீங்க மதுரைக்காரவங்கள வருவீங்க ஏன்னா உங்கக்கிட்ட ஒழுக்கம் இருக்குது முயற்சி இருக்குது திறமை இருக்குது அந்த திறமையை நான் அந்த இட அந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நமக்கு வாட்டின ஒட்டுமொத்த படத்தை பார்க்கும்போது அதனுடைய முழு உருவம் தெரிந்தது நான் அது எல்லாம் வழக்கமான குத்து வெட்டு படம் தான் பார்த்தோம் அப்படி தான் கத்தியை காட்டினாங்க மீனை வெட்டினாங்க ஆளை வெட்டினாங்க ஆனால் டேரக்டர் சொல்லும்போது படி கல்வியை கற்றுக்கொள் தவறுகள் சாணு காணுகின்ற இடத்துல உன்னுடைய வேலையை காட்டு அது கற்று எடுக்கணுமா புத்தி எடுக்கணுமா என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை மிக அற்புதமாக இதில் சொல்லியிருக்கீங்க வாழ்த்துக்கள் ஏன்னா ஏதோ படம் எடுத்தோம் குத்தாடனும் ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் அன்பு செய்யணும் நான் ஒரு படம் பார்த்தோம் அவர் அப்படியே குடும்பத்தோடு தான் பண்ணார் ஆனால் முடியல ஆனால் இந்த படம் மனதறிந்து மனதோட வாழ்த்துறேன் நல்லா வரும் எனக்கு ஒன்றே ஒன்று முந்நூறு கோடியில் தயாரிக்கிற படத்துக்கும் டிக்கெட் விலை நூறு நூற்றம்பது ஆனால் இந்த ஒரு அஞ்சு கோடி மூணு கோடியில் தயாரிக்குற படத்து படமும் டிக்கெட் வேலை தேட்டரில் நூறு ஐம்பது நூற்றம்பதுன்னா ஏழை மக்கள் எப்படி படம் பார்ப்பாங்க இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு அறுபது ரூபா எண்பது ரூபா நூறுரூவா தமிழக முதல்வர் பல நல்ல காரியம் இருக்கார் மிகச்சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி இருக்கார் ஆனால் சினிமா உலகத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணணும் அதில் முதல்ல இந்த டிக்கெட் விலையை பெரிய படத்துக்கு என்ன வேணா பண்ணிங்க பெரிய பட்ஜெட் படத்துக்கு என்ன வேணால் பண்ணிங்க இப்படிப்பட்ட சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் படம் பார்க்கணும் அவ்வளோதான் ஏழைகள் பயக்கிறார் கேட்க அவங்க வந்து எளிய முறையில் அறுபது ரூபா எண்பது ரூபா நூறுரூவா அதை விட குறச்சும் பண்ண முடியாது டிக்கெட் அப்படி பண்ணால் இந்த படம் எல்லா மக்களும் வந்து பார்ப்பாங்க பார்க்கணும் இப்போ இருக்கிற டிக்கெட் விலைக்கே பார்ப்பாங்க ஏன்னா நல்ல படங்களை மக்கள் வரவேற்கிறார்கள் இப்போ பார்த்தா இந்த ஒரு ஆறு மாதத்துல ஒரு அஞ்சாறு சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்று கதையை தான் பார்க்குறாங்க கதாநாயகன் யாருன்னு பார்க்குறதில்ல இப்போ பெரிய பெரிய கதாநாயகன் படம் நடித்த படங்கள்லாம் சரியாக இல்லை கமல்ஹாசன் ஒரு படம் மணிகரத் படம் நான் லைஃப் பாருங்க பெரிய டைரக்டர் பெரிய பெரிய ஹீரோஸ் படம் சரியா இல்லைன்றாங்க மணிரத்னம் பெரிய டேரக்டர் தான் கமல்ஹாசன் உலக நாயன்தான் கதை இல்லை கதை மக்கள் விரும்பலை அந்த கதையை மக்கள் விரும்பல அவ்வளவுதான் அதனால டைரக்டரும் மற்ற டெக்னீஷியன்ஸும் நான் குறை சொல்ல கதை இருந்தால் யார கதாநாயகம் போட்டாலும் நல்லது இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணோம் ஒர்க் அவுட் பண்ணி பண்ணால் நிச்சயம் மக்கள் படம் பார்க்கிறார்கள் ஆனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும் மதுரை பதினாறு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை தமிழ் அந்த காலத்தில் முத்தமிழ் வளர்க்க சங்கம் வைத்து ம தமிழ் வளர்த்தாங்க அந்த தமிழ் இன்றைக்கு ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது அந்த மதுரையிலே உருவான இந்த படம் மதுரை பதினாறு முத்தமிழ் போல் எத்திசையிலும் கொடி நாட்டும் ப்ரொடியூசர் மறுபடியும் படம் எடுப்பார் இந்த டீம் பெரிய டீமாக தமிழகத்தில் வளரும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் பத்திரிகை ஊடக நண்பர்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன் மதுரை பதினாறு எங்கள் பகுதியை சார்ந்த ஒரு படம் நான் மதுரை அழகரெட்டி தான் அவரும் பிரதரும் அழகரெட்டி தான் ஸோ மதுரை சுற்றி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளோவோ இருக்குது அதை பற்றி ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உங்களுக்கு சொல்லும் அதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே பறை இசை வாட்ச அந்த கலைஞர்களுக்கு என்னுடைய பணமார்ந்த நன்றி ஏன்னா பறை இசையில் வந்து இப்போ எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது இப்போ கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் வராங்க பட் அவ்வளோ அழகாக வாச்ச அந்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துடலாம் கலைஞர்களுக்கு அடுத்து சுமையா மகள யாருமா சுமையான்னு பேர் வச்சது செமையான்னு வச்சுருக்கலாம் இதெல்லாம் நீ தான் சுமையாரு இருக்காது ஆனால் எடுத்தோன்னு இன்னைக்கு டைட்டில் இன்னும் போயிருக்கோம் மதுரை பதினாறு திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சென்னை பதினாறு என்று கூறி கலகலப்பாக ஆரம்பித்தார் சுமையா அப்படின்னு நீ தான் நேரம் போயிருக்கோம் எனக்கு தெரியும் ஆமாம் அதனால் ரொம்ப வருஷமாக அவங்களால ஷோஸ்லாம் நிறையா பண்ணியிருக்கோம் அதனால் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து ஜீன் என்னங்க மேடையில் ஏறும் அம்பிட்டு பேர் ஹீரோ வர்றதா என்னங்க கழிச்சு ஒரு ஆள் ஹீரோ இருந்தால் பரவாயில்ல அங்கிட்டு பார்த்து மியூசிக் தேட்டர் பாருங்க ஒரு வித்தியார்த்து மாதிரி இருக்கார் அங்கிட்ட கேமராமேனாக பாருங்க அவர் வந்து நம்ம இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட் அவரை மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்கார் அதே மாதிரி இங்கிட்டு ஒரு பரத்து பின்னாடி ஒரு பரத்து என்னங்க எடிட்டர் பாருங்க எடிட்டரை பற்றி ஒன்று விஷயம் சொல்லி ஆனால் என்ன தெரியுங்களா அஞ்சே அஞ்சையும் கூட்டினா எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சிங்களேன் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி நாலு இழுப்பு விழுத்தம்னா ஒம்பது தரலாம் அப்படிம்பாங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்குறோம் அஞ்சு அஞ்சும் கூட்டினா எவ்வளோ சார் வரும் இல்லைங்க இருக்கிறத பார்த்தா ஐசியூவில் தான் இருக்குது அஞ்சு அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு நோக்கி ஒரு ஒன்போது முக்கால் வரையும் தலையிடலாங்க ஒரு லாயரை கேட்குறான் சார் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளோ வரும் சார் போன இதுல தான் நம்ம வந்து கரெக்டாக ஒன்பதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோமே சார் அதே சொல்ல சொல்லியிருக்கேன் அஞ்சு அஞ்சு கேட்டால் ஒன்போது தான் அப்படின்பாங்க ஒரு எடிட்ட கேளுங்க அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளோ வரும் உங்களுக்கு எவ்வளோ வரணும்னு சொல்லுங்க அவ்வளோ வர வச்சுருவோம் எங்க தூக்கணும்னு சொல்லுங்கள் தூக்கிடுவோம் எல்லாமே அவர் கையில் தான் இருக்குது சிஸ்டர் மெயின் சிஸ்டரே அவர் தான் ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்களில் பாதிக்கப்பட்டிருக்கேன் குடும்பத்தோட கூட்டு போய் பாருங்க ஒரு சீன் மரட்டல் சீன் உட்காந்துருப்பேன் படம் முடிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிருவேன் எங்கடான்னு இல்லங்க அப்படி வந்தேன் எங்க போயிடுச்சுங்கன்ட்டு அடுத்த ஷோக்கு திரும்ப ஃபேமிலியோட திரும்ப டிக்கெட்டை போட்டு உத்து பாருங்க ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவேங்க அப்படின்னு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு அதனால எடிட்ரு கையில தான் இருக்கு எங்களை மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள் இந்த கெஸ்ட் அப்பீரியன்ஸ் பண்ற கலைஞர்களுக்கு வந்து எடிட்டர் நினச்சா அந்த சீனை தூக்கிடுவாங்க ஆனால் வந்து ரொம்ப அழகாக எடிட்டிங்லாம் இந்த படத்தில் வந்து நல்லா பண்ணியிருக்காரு பாருங்கள் அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருக்கா போல இங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலேயே ஒரு கேமராமேன் ஒரு வெற்றி மாதிரி மாதிரி அங்கே இருக்கார் ஒருத்தர் பின்னாடி சார் நன்றிங்க சார் ஆ இவர் தான் சினிமாக்காரர் மாதிரி இருக்கார் ஒரு வெற்றி மாதிரி ஒரு கேமராமேன் மாதிரி அப்படி இல்லை இல்லை எல்லாருமே ஹீரோட்டானே ராஜன் ஐயா ஸ்பீச்லாம் இன்னைக்கு கம்மி இல்லைன்னா மைக்கு தெரிச்சு முன்னாடி போயிருக்கும் ஆக்சுவலாக ஜீனு வந்து இப்படின்னா இவருக்கு பிறந்த ஜீன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க ஜீனு டேரக்டர் பேர் ஜானு எப்படி சேர்ந்துருக்காங்க இவருங்க ஒரு கூட்டம் எல்லாம் சொந்தக்காரன் நான் அப்புறம் தான் கேட்டேன் யாரும் கேட்டேன் எல்லாம் மாமேன் சித்தம்மே பெரியப்பேன் அண்ணமே சித்திமே வெளியால கூட்டம் பைசா கொடுக்கணும்ல அதனால ஒரே ஃபேமிலி குடும்ப விழாவா எடுத்துட்டாங்க அதை மலரில் நடக்கிற ஒரு வந்து கல்யாணம் காலூத்து அப்படி மாதிரி ஆகி போச்சு இந்த நிகழ்ச்சி தம்பியை வந்து நான் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நான் தான் சொன்னேன் தம்பி நான் வந்து தளபதியை வந்து அந்த துல்லாத மனமும் துள்ளும் லவ் டுடே படத்தில் பார்த்த தளபதியை மீண்டும் பார்க்குறேன் தம்பி அப்படின்னேன் இதை பக்கத்தில் இருந்து ஒட்டு கேட்டு அம்புட்டு வரும் முதல்ல வந்தோடனே எல்லா தளபதி தளபதியின்ட்டாங்க முதல்ல சொன்னது நான் தான் தம்பி ஆமாம் ஆமாம் அதனால் விஜய் அப்படியே நான் அவ்வளோ நேரம் பேசாம இருந்தேன் லவ் டுடே விஜய் மாதிரி அப்படியே இருக்கடா அப்படின்னு அந்த செயினத்துக்கு வெளியே போட்டேன் ஏன்னா தளபதி பண்ணுற நிறைய படங்களில் வந்து நாங்கள்லாம் பார்த்து ரசித்த படங்கள்லாம் லவ் டுடேயில் அந்த செயின்னு அந்த ஸ்பெக்ஸு அதே மாதிரி ஸ்பிளெண்டர்னால் வந்து காதலுக்கு மரியாதை எல்லாம் நிறைய ஐடென்டிஃபை படம்லாம் இருக்குது உடனே செயினத்துக்கு வெளியே விட்டான் சரிடா அப்படியே இருக்கடா தம்பி அப்படின்னு ஆனால் எடிட்டிங்கில் ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ணால் முட்டிங்க தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் நான் முடிச்சுவிட்டேன் நைஸாக கேட்டேன் தம்பி மூமெண்ட்டை வெட்டி அடையணும் சத்தம் போட்டு சொல்லாம் எங்கண்ண பேசாம இருங்கண்ணே அப்படில அந்த மாதிரி அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசாக ஜெயிக்கும் எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்எசி சார் சோபா வேணுமோ அது மாதிரி இங்கே ஒரு எஸ் ஒரு சோபா உன்னை எஸ்எஸ்சி வாழ்த்துற மாதிரி தான் வாழ்த்தணும் அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற திரைப்படத்துல என்னுடைய பிள்ளைய வந்து சின்ன வயசுல பார்த்த மாதிரியே இருக்கு இந்த பையன் பேரும் பாருங்க விஜய் கடவுள் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கணும்னு மனசார மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ்யான் நானும் மதுரைக்கார தான் முதல்ல சரவணன் வந்து அடி கூப்பிட்டாரு அது இன்னைக்கு காலைல ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு முதல்ல பழையிட்டேன் இன்றைக்கி எல்லா ஊருக்கு போகிறோம் மாட்டேன் அப்புறம் திருப்பி சொன்னார் சார் எல்லோரும் மதுரைக்காரங்க சார் சரி மதுரைக்காரன்னு சொல்லும்போது அந்த பாசக்காரங்க இல்லை சரி வந்துருச்சு சரி நாளைக்கு காலைல ஊருக்கு போயிக்குவோம் அப்படின்ட்டு நினச்சேன் டேஸ் முடிச்சு நிலைப்பெலாம் போல இருக்குது ஆக்சுவலி இந்த விழாவை வந்து நீ மதுரிலே வச்சுருக்கா சார் ஏன்னா இங்கே நான் ராஜன் சார் அன்பு செல்லும் சார் நீங்கள் உங்களை சேர்க்க மாட்டேன் எல்லாம் பங்கு வேற மாதிரி கேஸாக இருக்குது எல்லாமே அதுக்கப்புறம் பத்திரிக்கையாளர் நீங்கள் நம்ம தான் இங்கே சென்னை இருக்க ஆலர் இருக்கணும்னு நினைக்கிறேன் மற்ற மேடக்கு எல்லாருமே மதுரை கோஷ்டி இங்கே அவங்க கூட வந்து வாழ்த்து வந்திருக்கு பாதி பேர் மதுரை கோஷ்டி எல்லாம் கோஷ்டி தான் அப்போ இது எதுக்கு நீங்கள் இங்கே வைக்கிறீ நீங்கள் அங்கேயே வச்சா செலவு மிச்சம் உங்களுக்கு நாங்கள் அது கொஞ்சம் பேர் தான் அங்கே வந்துருவோம் வேனில் போட்டு பஸ்ஸு பிடிச்சவங்க ஏற்றி வந்துருவோம் அங்கே அதனால் நல்ல எல்லாம் குடும்ப விழா அப்படின்னாங்க அப்படியே இருக்குது ஒரு காது குத்து கல்யாணத்துக்கு மாதிரி தான் இருக்குது மேடம் சொன்னாங்க பிடிச்சிரு மேடம் ஆமாம் திருப்பாச்சி சிவகாசி திருப்பதி எல்லாம் இடத்துல மதுரையில் விட்டுட்டுலே அப்படின்னாங்க லிஸ்டில் இருந்துச்சு இருந்துச்சு ஆனால் நம்ம தளபதி மதுரை அப்படின்னு விட்டுட்டார் அப்போ மதுரைக்கும் மதுரைக்கும் நம்ம டிஃபன் தெரியாமல் போயிடும் அப்படிங்கிறனால அந்த மதுரை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம் ஆனால் இது பாரா நீங்கள் பரவாயில் நீங்கள் வந்து மதுரை பதினாறு அது போகும் பதினெட்டு போட்டு இருக்குது இப்போ மதுரை வச்சுருக்கணும் எல்லாம் அவ்வளோ இருக்கு இங்கே ஆள் கணக்கு பாரி எண்ணி வச்சுருக்கலாம் இங்கே ஓகே இங்கே பதினாறு ராசி தான் பதினாறு வயது வருஷம் பதினாறு இப்போ மதுரை பதினாறு ஓகே ஒரு நாள் ராசி தான் பதினாறு நாள் ராசி தான் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதில் நான் வந்து ட்ரெய்லர் சாங் பார்க்கும்போது குறிப்பாக ஒருத்தர் பாராட்டணும்னா கேமராமேன் மேன் ரிவானா ரிஜுவான் ரிஜுவான் சார் சூப்பர் சார் நீங்கள் ஒவ்வொரு ஃப்ரேமும் பெயிண்டிங் மாதிரி இருக்குது எனக்கு இந்த ஒரிஜினல் எங்கே ஒரு ஒரிஜினல் டோன் ஒரு கேமரா காட்டுறாரோ அவர் சிறந்த கேமராமேன் ரோட்டில் வந்து ஈரமாக இருக்குன்னா அந்த ஈரத்தை நான் உணர முடியுது இதனால் கட்டுதானே அதுதான் கேமரா நூறுக்கு ஒரு கத்தி அது பல வகையில் மதுரைக்காரங்க பல வகை கத்தியை கட்டுவாங்க ஆமாம் கசாப்பு வெட்டுற கத்தி கோழி வெட்டுற கத்தி ஆளை வெட்டுற கத்தி டிசைன் டிசைனாக இருக்கும் எடுக்கும் தெரிஞ்சுவோம் ஓகே இது ஆளை வெட்டுறதுக்கு ஓகே இது கோழி வெட்டுறதுக்கு இது விறகு வெட்டுறதுக்கு இப்படி அந்த கத்தியை அப்போ விதவிதமாக வச்சிருக்க மதுரை கடைங்க நம்ம அங்கே பழகுனாலும் தெரியுது நம்மளுக்கு அது மாதிரி ஒரு கத்தியை எடுக்கும்போது அந்த கத்தி ஒரு அந்த கூர்மை எங்களுக்கு பயம் வரணும் அந்த கத்தியை கைப்பட்டால் வெட்டிடுமோன்ட்டு அதை நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க சார் ரெண்டு நடக்கணும் அப்புறம் மியூசிக் இது என்னென்னா இந்த மற்ற எரி எத்தனையோ ஆடியோ ரிலீஸ் பார்த்துருக்கோம் இது ரொம்ப டிஃப்ரெண்ட் முழுக்க முழுக்க சினிமா இங்கே கோடம்பாக்க வாட வாசனையும் இல்லாமல் முழு முழுக்க மதுரை மண் வாசனையோடு எல்லா க கேமராமேன் மியூசிக் டைரக்டரு நடிகர் இந்த கதாநாயகி அது மற்ற பொண்ணு மாதிரி இருக்கு இங்கே நம்ம மற்ற படத்தில் பார்க்கும்போதுலாம் மற்ற பொண்ணு மாதிரி இருக்கும் இது பார்த்தா அத்தை பொண்ணு மாதிரி நான் பசு கதாநாயகி நினைக்கல

நிறைய படங்களில் பெரிய பெரிய ஹீரோக்கெல்லாம் மதரக்காரன் நடிச்சிருக்காங்க நான் மதர் கரண்டாக இருப்பாங்க ஏய் மதுர கரண்டி என்பாங்க மட்டும்தான் மதர் இருக்கும் மூஞ்ச மதுரை தெரியாது எங்களுக்கு ஆனால் இன்னைக்கு மதரக்காரன்னு சொல்லும்போது அந்த முகத்துலேயும் அந்த மதர் கலை இருக்குல்ல அப்படிலாம் மதர் காராக தான் உங்களை பார்க்க முடிச்சு மத்திய ஹீரோ தான் பார்ப்போம் நாங்கள் டேனாவுக்கு மதக்கார்த்து மத இருக்காரி நினச்சிட்டு போயிருவாங்களோ நம்ம வந்து இந்த விஜய்ங்கிறது லிஸ்ட் நிறையா இருக்குது நீங்கள் அடுத்த விஜய் அப்படின்னு நான் ஒரு தனி டாக்டர் வருடங்கிறேன் விஜய்காந்த் மிகப்பேர் வெட்டி அடைஞ்சாரு தளபதி விஜய் இங்க பேர் வெட்டி அடைஞ்சாரு அருண் விஜய் அவர் வெட்டி அடிச்சிட்டாரு விஜய் ஆண்டனி அவர் வெற்றி அடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி இப்படி நிறைய விஜய்கள் இங்கே வெற்றி அனுப்பிச்சுருக்காங்க அந்த வரிசையில் எப்படி விஜய்க்கு ஒரு ரூட்டு விஜய் சேதுக்கு ஒரு ரூட்டு அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு மதுரை ரூட்டில் போட்டு பெரிய ஒரு ஹிட்டை கொடுங்க அப்புறம் இந்த யூனிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒருதலை ராகம்னு படம் வந்துச்சு மிகப்பெரிய ஹிட் ஒரு வருஷம் ஓடிச்சு அதில் எல்லாம் புதுசு இதே தான் சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாம ப்ரொடியூசரு புதுசு டைரக்டர் புதுசு எடிட்டரு புதுசு நடிகர் எல்லாமே புதுசு ஒருத்தரோட பழைய முகம் இல்லை அப்படி ஒரு படம் வச்சு அதில் தான் இன்னைக்கு நம்ம தலைவர் டிஆர் அது அதுல புதுசு எல்லாம் புதுசாக இருந்து பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தின படம் தான் ஒருதலை ராகம் அதே மாதிரி இந்த மதுரை பதினாறு எல்லாமே புதுசு ஆனால் பண்ண போது ரவுசு அப்போ பஞ்சு போடுவோமே என்ன அதனால கூட போது ஹீரோவுக்கு ஒரு மவுஸ் இந்த தீரை சொன்ன உடனே வருது அப்படியே அதனால் அப்புறம் பவுசு அதுக்கப்புறம் இன்றைக்கி சார் பிடிச்சது சார் அது பிள்ளை இப்படி கிடையாது ரோபோ நீங்கள் ஒரு ஒரே ஊருக்காரங்க ஒரே காலேஜ் படிச்சிருக்கவங்க நிறைய விஷயங்கள் வீடு மறைச்சிட்டாரு நாகரிக் மறைச்சிட்டாரு நிறைய அப்போ தனியாக நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன விஷயம்லாம் பண்ணியிருக்கீன்ட்டு ஓகே நான் உயிர் இருக்காங்க மதுரை வேற மதுரை மதுரைனாலே மீனாட்சி ஆட்சி தான் மதுரை மீனாட்சி ஆட்சி மட்டும் இல்லை அது ஆன்மீக மண்ணு மட்டும் இல்லை வீர மண்ணுமாங்க பாசம் மண்ணுவாங்க ஆனால் இங்கே பார்த்தா மதுரைங்கிறது வீரம்மன் பாசமன் அதனோட நன்றி மண்ணாக இருக்கும்போது இருக்கு ஏன்னா இவர் ஒவ்வொருத்த விட்டு வைக்கல பிடிச்சிரு அவங்க பிரசவம் பார்த்தாலும் ஒரு நர்ஸு டாக்டரு அதை மட்டும் சொல்லவர் அவங்க தான் பிரசவம் பிரச்சனை பார்த்தா இந்த டாக்டருக்கு நன்றி மட்டும் சொல்லவர் எல்லாம் சொல்லிட்டாரு பாப்பாரு அவரை விட்டுட்டேன் அப்பாரு நீ வாடா ஏய் கார்த்திக் நீ வாடா இது கடைசியாக எல்லாம் கேமரா வாங்க கூட்டிகிட்டுலாம் எல்லாம் கீழே நன்றி சொல்லிக்கலாம் ஆமாம் செக்யூரிட்டி அவர் கூப்பிட்டுக்கலாம் ஏப்பா மதரங்கிறது வீரமண் பாசம் பண்ணும் கூட அது ஒரு நன்றி உள்ள மண்ணு போல இருக்கு. அம்மா இவருக்கு போட்டி அவர் அவர் டைரக்டர் ஜான் தாமஸ் அவரும் அவர் லிஸ்ட் போட்டாரு. फर्स्ट फर्स्ट ஸ்கூப்ல பேனா வாங்கிப் பர்ல கடையில கடைக்காரனுக்கு இந்த பேனா கொடுத்து கடைக்காரனுக்கு அங்க ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் அவரு லிஸ்ட் போட்டாரு. நம்மளுக்கு சரி முடிஞ்சது போலத் இன்னைக்கு இவர் புலீசர் பேசிட்டு நாங்கள் போயிட்டே இருக்குன்னு நினைச்சுருக்கோம் முடிச்சு வராது பேச நான் முதல்ல இருந்தா ஆமாம் நான் தாரணி மறந்துட்டேன் ஓகே நீங்க நன்றி பாருங்க அவர் ஸ்டூடண்ட் அவங்க நன்றியை அவங்க தெரியாது சார் நீங்க எதாவது சொல்லிக்கிறோம் ராணி போய் சொல்லி இருப்பீ இழுத்துட்டு வர ஒரு ரோபோட்டை பார்த்து பேசணும் ஓகே டோட்டலாக அந்த மதுரை பதினாறு மிகப்பெரிய வெற்றி அடைந்து இதில் நடித்த அனைத்து நடிகர்களுக்கும் மிகப்பெரிய பேர் வரணும் இதில் ஒட் பண்ணேன் கேமராமேன் எடுத்துட்டு அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு பேர் வரணும் நான் திரும்ப சொல்கிறேன் ஒரு தடவை வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் பெரிய விளையாடு போயிட்டாங்க புடிசு பெரிய புடிசுகிட்டா இருக்கு கேமராவும் பெரிய கேமராவும் மினிஸ்ட்ரேட்டர் பெரிய விளையாட்டா டயர்ட்டு பெரிய விளையாட்டாக இருக்குது ஹீரோலாம் ஒரு மூணு நாலஞ்சு வருஷம் அவன் பிஸியாக இருந்தார் அதே ஒரு ஒருதராக எப்படி வெட்டி அடைஞ்சிச்சோ ஒரு புது யூனிட் அதே மாதிரி இந்த புது யூனிட் ஒருதலை மாதிரி மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சு தொடர்ந்து அடுத்து மதுரை கரிமட்டும் வைக்காம தஞ்சாவூர் இருக்காரன் கும்பகோணம் நீங்கள் எல்லாரையும் போங்க நன்றி வணக்கம்